சிபி தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். இசைவாணி எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கிறப்ப சிசிடிவி கேமராவில் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம அமுதா தான் கூட்டிகிட்டு போகிறாங்கங்கிற விஷயம்லாம் தெரியுது. இப்போதைக்கு இந்த விஷயத்தை பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இசைவாணி இப்போ எங்கே இருக்காங்களோ அந்த ரூம் கதவை திறக்கிறாங்க. இசைவாணி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக காரில் வந்து இசைவாணியை வந்து வச்சுட்டு கார் எடுக்கிறப்ப நம்ம தமிழும் வேகமாக ஓடி போய் அதே காரில் வந்து உட்காந்துக்கிறாங்க. போகலாம் சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே போகிறாங்க. தமிழரசி இப்போ அவள் எங்கே தெரியுமா இருந்தா அப்படின்னு சொல்லும்போது, எங்கே சார் இருந்தா? இப்போதைக்கு இவங்களுக்கே ஒன்றும் தெரியலங்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்ட தான் வந்து விளையாட கூப்பிட்டா, நான் தான் வரமாட்டேன்ட்டான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறப்ப, முதல்ல இசைவாணியை பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டிகிட்டு வரப்போ வண்டி வந்து பழுதாயிடுது. ஒரு இடத்துல வந்து நின்றுது. ரொம்ப வந்து சங்கடமாக போச்சு. அந்த இடத்துல நம்ம சிபிக்கு இப்போ என்ன சார் பண்ணுறது, இப்போன்னு பார்த்து வண்டி வந்து நின்றுச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு லிஃப்டெல்லாம் கேட்டுகிட்டு இருக்கலாம் வாய்ப்பில்லை, நம்ம என்ன பண்ணலான்னா அப்படின்னு சொல்லிட்டு கார் கதவை வந்து திறந்துட்டு இசைவாணியை கூட்டிகிட்டு அப்படியே தோளில் வச்சுட்டு வேக வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிபி பின்னாடி வந்து தமிழும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ உண்மையாகவும் பாசமாகவும் இருக்காரே அப்படின்னு சொல்லி நம்ம சிபி மேலே இருந்த கோவம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையுது. சார் சார் யாராவது வாங்க, இசைவாணியை பாருங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சார் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. விளாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப எங்கே போனால் ஏது போனான்னு தெரியல, யாரோ ஒரு இடத்துல வச்சு கதவை வந்து சாத்திட்டாங்க பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஜெகதாம்பாள் தமிழரசியோட அம்மாவாக நடிக்கிறாங்களே அவங்க, இவங்க எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. தெரியல, ஒன்றும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்தம்மாவும் ஜெயாராணியும் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க ஒரு பத்தடி தூரத்தில். இதுக்கு மேலே கிட்டக்க போனால் பிரச்சனையாயிடும், அதான் எல்லாருமே இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, நான் இங்கே தனியாக இருக்கேன் முத்தம்மா, நீ என்ன ஏதுன்னு மட்டும் கேட்டுட்டு வந்து சொல்கிறியா? இல்லை நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருப்போம், அப்போ தான் என்ன யாராவது பார்த்தாலும் சமாளிக்க முடியும், இல்லாட்டி ரொம்ப சிரமமாயிடும் அப்படின்னு சொல்லி ஜெயாராணி சொன்னோன்னே அதுவும் வாஸ்தவம் தான் சொல்லிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சிஸ்டர் அந்த ரூமில் இருக்கிற புதுசாக வந்து சேர்த்துருக்காங்களே அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது, ஏன் நீங்கள் அங்கே போய் கேட்க வேண்டியதானே, அதெல்லாம் இருக்கட்டும்மா, அந்த குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் ஆகாது, அதனால தான் கேட்குறோம், சொந்தக்கார பொண்ணு தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்களா, இப்போதைக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஒரு ஒரு மணி நேரம் போட்டோம், அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களே ஏதாவது ஒன்று சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாராணியும் இதுக்கு பின்னாடி இருக்கிற சதியெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி நான் இங்கே வந்தாச்சு, என்னோடய கடமையெல்லாம் வீட்டில் செஞ்சு முடிக்க வேண்டியதெல்லாம் நிறையாவே இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, சிபி என்னப்பா ஆச்சு, வர வழியில் கார் வந்து பழுதாயிடுச்சு, இவர் தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க, இசைவாணிக்கு தமிழரசிக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமையெல்லாம் ஏகபோகா இருக்குது. இன்னொன்று, இசைவாணியை என்னோட தோழியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ மூலியமாக தான் என்ன இந்த குடும்பமே வந்து எனக்கு அறிமுகம். அப்படி இருக்கும்போது என்றைக்குமே நான் இசைவாணியை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அமுதாவை பார்க்கலான்னு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. இவங்க சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க. நம்ம அமுதா வந்து அவங்க பொண்ணு வெண்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ நமக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துச்சு, சிபி கூட எதுவும் சொல்லலை, யாரும் எதுவும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க அமுதா. அந்த இடத்துல அப்பனு பாட்டு வீட்டுக்கு மாதம் வந்து கார் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் யாரையுமே சும்மா விட மாட்டேன், ஜனாக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கதவை எட்டி உதைக்கிறாரு. அமுதா இருக்கிற ரூம் கதவை அது ரெண்டாக வந்து உடஞ்சி கீழே வந்து விழுவுது. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா என்னம்மா சிபி மாமா ஏம்மா இவ்வளோ கோவமாக இருக்காங்க, என்ன மாப்பிள்ள இப்படி தான் வந்து நடந்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கணேசன் வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அளவுக்கு மீறி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாமா, நான் நியாயமாக நடந்துக்கிறேன் சரிங்களா, அதனால தான் கதவை உடச்ச உடனே இருக்கேன். அந்த குடும்பம் என்ன தான் வந்து பாவம் பண்ணிச்சுன்னு தெரியல, போயும் போயும் இவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. எனக்கு இவங்களை அத்தைன்னு கூப்பிடக்கூட எனக்கு சுத்தமாக வந்து வாயே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு, போயும் போயும் அந்த குடும்பத்துக்காகவையா அமுதாவை வந்து திட்டிக்கிட்டு இருக்க? அமுதா உன்னோட சொந்த அத்தை மாப்பிள்ள, நான் யார் இல்லைன்னு சொன்னான், ஆனால் என்னால் இந்த விஷயத்தை ஜீர்ணிக்கவே முடியல, எனக்கு உச்சக்கட்ட கோபமாக தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அத்தான், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கங்கிற மாதிரி வெண்பா சொன்னோன்னே சொல்கிறேன், இசைவாணிக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த பொண்ணுக்கு எங்கே இருக்கும் என்ன பண்ணுறோங்கிற விஷயம் எதுவும் தெரியுமா வெண்பா சொல்லு? எதுவும் தெரியாது தான். ஆமாம் மாப்பிள்ள, அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அமுதாவை எதுக்கு திட்டுறீங்க? அமுதா தான் அந்த ரூமில் இசைவாணியை கொண்டு போய் வச்சுட்டு கதவை சாத்தியிருக்காங்க வேணும்னு. இதுக்கு என்ன அர்த்தம் மாமா அப்படின்னு சொல்லும்போது சும்மா ஆதாரம் இல்லாமலாம் பேசாதீங்க. யார் அந்த இசைவாணி சொல்லியிருப்பாளா? இல்லை யார் தான் சொல்லியிருப்பா? யாரும் சொல்லலை. இப்படியெல்லாம் கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் மாமா பாருங்க, வெண்பா பாருங்க, இதெல்லாம் மனசாட்சியே இல்லாத ஒருத்தன் தான் இப்படியெல்லாம் வந்து பேசுவான்னு சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ள இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு, ஏய் கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? வெண்பா மாமாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க. அம்மா நீ செஞ்சது கொஞ்சம் கூட நியாயம் இல்லாத விஷயம்மா, மாமா கூட எதுக்குடா இவ்வளோலாம் கோவப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் கோவப்படுறதுக்கு முழு காரணமும் எனக்கு இப்போ தான் புரியுது. என்னம்மா நீ இவ்வளோ பெரிய முட்டாள்தனமான வேலையெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை இந்த விஷயம் ஜனாக்கு தெரிஞ்சிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் தெரில, தெரிஞ்சிருந்தா இன்னொரு நீங்கள் யாருமே இந்த வீட்டில் வந்து இருந்திருக்க முடியாது, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, விடுங்க மாப்பிள்ள, அவங்க சார்பாக நான் மன்னிப்பு கேட்குறேன், இன்னமும் செஞ்ச தப்பை ஒத்துக்காமல் இவங்க நியாயப்படுத்தி தானே பேசுகிறாங்க. இது உண்மையிலேயே வந்து யார் சொன்னது, இசைவாணியெல்லாம் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு கொஞ்சம் தெனாவட்டா தானே பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து என்னை அமைதியாக இருக்க சொல்கிறீங்களா மாமா? இசைவாணியும் சரி அந்த குடும்பமும் என்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னொன்று, இசைவாணி மூலியமாக தான் எனக்கு அந்த குடும்பமே வந்து அறிமுகமாச்சு, பழக்கமாச்சு. இசைவாணி என்னோட தோழி மாதிரி, அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்கவே முடியாது. நிச்சயம் யாரையுமே சும்மா விட மாட்டேன், அது யாராக இருந்தாலும் சரி அவளை தான் சொல்லுவேன்னு சொல்லி அமுதாவை செமையாக வந்து எச்சரிக்கிறாங்க. வயசில் பெரியவங்களாயிட்டீங்க, இதுவே இந்த காரியத்தை வெண்பா வந்து செஞ்சிருந்தா கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிச்சிருப்பேன். இன்னொரு வாட்டி என் கோவத்தை அதிகமாக்கி பார்க்காதீங்க, அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லி அமுதா வச்சுருந்த ஒரு பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. வர கோவத்துக்கு என்னால் அடிக்கக்கூட முடியல. மாப்பிள்ளை, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், யார்கிட்டையும் வெளியில் சொல்ல வேணாம். சொல்லலை, ஆனால் இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் கேவலமாக நடந்துக்கிட்டாங்கன்னா உங்களை நான் இந்த வீட்டில் வந்து தங்க விட மாட்டேன், பார்த்துக்கங்க, நான் என்ன வேணான்னு பண்ணுவேன் மாமா இசைவாணிக்காக அப்படின்னு சொல்லிட்டு மாசா இசைவாணியை பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வெண்பா, இதான் சரியான சந்தர்ப்பம், நீ உங்கள் மாமாவுக்கு வந்து ஆதரவாக பேசுகிற மாதிரியே அந்த பக்கம் போய்க்க அப்படின்னு சொன்னோன்னே, மாமா நானும் வரேன் மாமான்னு சொல்லி அந்த இடத்துல இசைவாணியை பார்க்குறதுக்காக வரேன். அம்மா பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த விஷயத்தை வெளியில யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு கணேசன் வந்து சொன்னதுனால சொல்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நம்ம வெண்பா அவன் அப்படியே நல்லவங்கள மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்னடி காரியம் பண்ணி வச்சுருக்க, நம்மளே நம்ம பொண்ணை எப்படி மாப்பிள்ளைக்கு வந்து பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். அவர் வேற என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ இந்த நொரநாட்டிய வேலையெல்லாம் உனக்கு ரொம்ப முக்கியமா? இல்லைங்க, அவள் நிம்மதியாகவே தூங்க விட மாட்டேங்கிறா, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நான் முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ரொம்ப வந்து கடுப்பாக வராங்க. ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணுற, அதுக்குன்னு இப்படியெல்லாம் சிபி வந்து சொல்லலாமா? நம்ம மாப்பிள்ளை தானே, நம்ம பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் சொல்லவே இல்லை. அவரை சொல்ல வைக்க தான் போராடிக்கிட்டு இருக்கிறப்ப நீ ஓ மேலே இவ்வளோ வெறுப்பை வந்து வர மாதிரி பண்ணுனா அப்புறம் எப்படி நம்ம பொண்ணை வந்து நல்ல விதமாக அவர் பார்த்துப்பாரு? இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிற்க போகுதுன்னு தெரில. ஏங்க, அந்த சாதாரண ஒரு குடும்பத்துக்காக நம்மளே வந்து தூக்கி எறிஞ்சு பேசுகிறாங்க, நம்ம சொந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிபி வந்து அமுதாவை வெளுத்தெடுத்ததெல்லாம் இவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. அந்த குடும்பத்துக்காக மாப்பிள்ளை நம்மளே வீட்டை விட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தமிழரசிக்காக என்னென்னலாம் முடிவெடுப்பாருன்னு சுத்தமாக தெரியல. நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.